சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் இப்பொழுது மிக குறைந்த இஎம்ஐயில். முந்துங்கள் உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் 5ஆம் தேதி இரண்டாவது நாளாக தமிழ்நாடு முழுவதிலும் வருமான வரித்துறை சோதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று ஏப்ரல் 4ஆம் தேதி நெல்லை திமுகவின் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் அவருடைய அலுவலகத்திலே நேற்று கூட்டணி கட்சியினருடைய கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது வருமான வரித்துறை அதிகாரிகள் உள்ளே சென்றனர். கிட்டத்தட்ட நேற்று மாலை அங்கே உள்ளே சென்ற அதிகாரிகள் சுமார் 3 மணி நேரம் நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்திலே சோதனை நடத்தினார்கள். அதன் பிறகு ஆவுடையப்பன் செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது, இங்கே எந்த விதமான கணக்கில் காட்டப்படாத எந்த பொருளும் கைப்பற்றப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அந்த அலுவலகத்துக்கு வெளியே திமுகவின் கூட்டணி கட்சியான மனிதநேய மக்கள் கட்சியுடைய ஒரு புள்ளியின் வாகனத்திலிருந்து சுமார் 25 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டதாக ஒரு தகவல் பரவியது. வருமான வரித்துறை இதுவரை அவர்கள் தரப்பில் எந்த விளக்கமும் இதுவரை அளிக்கப்படவில்லை. அதே நேரம் நேற்று முன்தினம் ஏப்ரல் 3ஆம் தேதி சேலத்தில் அதிமுக புள்ளி ஒருவருடைய இல்லத்தையும் அவருடைய நகைக்கடையும் குறிவைத்து வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. 3, 4 இன்று 5ஆம் தேதி தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 40 இடங்களுக்கு மேலே, 44 இடங்கள் என்று சொல்கிறார்கள், சுமார் 40 இடங்களுக்கு மேலே வருமான வரித்துறை சோதனை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று நடைபெற்ற அந்த நெல்லை மாவட்டத்திலே இன்று அரசு ஒப்பந்தக்காரரான RS Murugan அவர் தொடர்பான இடங்களிலே இன்று ரெய்டு நடந்திருக்கிறது. அவர் இப்போது அதிமுகவிலே இருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம். அதே போல திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்ததாரர் வேலுமணி அவர் தொடர்பான இடங்களிலே ரெய்டு நடக்கிறது. அதே போல ஈரோடு மாவட்டம் பழையபாளையத்திலே ஒரு கட்டுமான அதிபர் தொடர்பான இடங்களிலே ரெய்டு நடக்கிறது. இவ்வாறு அங்கே நெல்லை கிழக்கு மாவட்டத்திலே நடந்த ரெய்டு அந்த RS Murugan என்பவர் இப்போதும் நெடுஞ்சாலைத்துறையுடைய ஒப்பந்ததாரராக இருக்கிறார். இப்படி தமிழ்நாடு முழுவதும் இப்போது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ரெண்டு கட்சிகளை சேர்ந்தவர்களை குறிவைத்து இந்த ரெய்டு சுமார் 40 இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரெய்டில் குறிவைக்கப்பட்டவர்கள் நெடுஞ்சாலைத்துறை, குடிநீர் வடிகால் வாரியத்துறை உள்ளிட்ட இந்த துறைகளைச் சேர்ந்த அரசு ஒப்பந்ததாரர்கள். அதாவது அமைச்சர் ஏவா வேலு, திமுகவின் முதன்மைச் செயலாளரும் அமைச்சருமான KN Nehru, இவர்கள் வகித்து வரும் துறைகள் தான் இந்த துறைகள்.
நாம் ஏற்கனவே திமுக வந்து பணப்பரிமாற்றம், அதாவது திமுக வந்து இந்த தேர்தல் செலவுக்காக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பணத்தை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்ற விஷயத்துல அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் KN Nehru, அமைச்சர் முத்துசாமி இந்த 3 அமைச்சர்கள் மேல்தான் வருமான வரித்துறையும் இடியும் தீவிரமாக ஒரு கண் வைத்திருக்கிறார்கள் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இன்று நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள், குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்ததாரர்கள், இது போன்ற அரசு ஒப்பந்ததாரர்களின் இல்லங்கள், அவர்களுடைய அலுவலகங்களை டார்கெட் பண்ணி தான் இன்றைக்கு ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது. இதோட பேக்ரவுண்ட் என்ன, இதோட பின்னணி என்ன என்று விசாரித்த போது பிப்ரவரி 29ஆம் தேதி மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணையிலே ஒரு முக்கியமான செய்தியை நாம் பிரேக் செய்திருந்தோம். அதை இப்போது கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதாவது 10 இடங்களில் தேர்தலை நிறுத்த திட்டம், ஐடி இடி கூட்டணி என்று அந்த செய்திக்கு நாம் அன்று தலைப்பு வைத்திருந்தோம். இப்படியே கொஞ்சம் 5 வருடங்கள் முன்பு பிளாஷ்பேக் நீங்கள் போனீங்கன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே போல மார்ச் 30ஆம் தேதி வேலூர் மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய அப்போதைய திமுகவின் பொருளாளராக இருந்த துரைமுருகன் அவர் சம்பந்தப்பட்ட இடங்களிலே வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. இதில் துரைமுருகன் வீட்டில் சுமார் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பணத்தை கைப்பற்றியதாக அப்போது சொன்னார்கள். அதன் பிறகு அவருக்கு தொடர்புடைய, அதாவது துரைமுருகனுக்கும் அப்போது வேலூர் தொகுதி வேட்பாளராக முதன்முறையாக நிறுத்தப்பட்டிருந்த அவரது மகன் கதிர் ஆனந்துக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய சிலருடைய அந்த சிமெண்ட் குடோன்களிலிருந்து கிட்டத்தட்ட 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. உடனடியாக இது குறித்து தேர்தல் ஆணையம் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க காவல்துறை ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த சம்பவம் ரீதியாக வழக்கு பதிவு செய்தது. இதன் பிறகு அதாவது இந்த தொகுதியில் அதிக அளவு பணம் புழங்குகிறது, இது வந்து உண்மையான, அதாவது ஓட்டு போட வர்றவங்க அவங்களுடைய மனசாட்சிப்படி ஓட்டு போடுவதை இது போல பணப்புழக்கம் தடுக்கிறது, இதனால இந்த பர்டிகுலர் வேலூர் தொகுதியில் தேர்தலை நிறுத்தலாம் என்று தேர்தல் ஆணையம் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்கிறது. இதை ஏற்று 2019 ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகை வேலூர் தொகுதியில் தேர்தலை தற்காலிகமாக நிறுத்தி உத்தரவிடுகிறது. அப்போ வந்து 2019 ஏப்ரல் 18 அதான் தேர்தல் தேதி. ஏப்ரல் 18 தேர்தல் தேதினா எல்லா வேலைகளும் முடிந்து வாக்குப்பதிவுக்கு மக்கள் தயாராக இருக்கும் நிலையில் ஏப்ரல் 16ஆம் தேதி தேர்தல் நிறுத்தப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. அந்த பிளாஷ்பேக் இருக்கா? இப்போ இங்கே வாங்க. இதே போல இப்போது அதாவது 2024 மக்களவை தேர்தலில் அதிமுக ஒரு அணியாக நிற்கிறது, திமுக ஒரு அணியாக நிற்கிறது. இந்த ரெண்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் தலைமையிலே ஒரு அணியை அமைத்திருக்கிறார்கள். அதிமுகவை தங்களோடு மீண்டும் கூட்டணிக்கு வர வைப்பதற்கு மிக மிக நீண்ட முயற்சி பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் மேற்கொள்ளப்பட்டது. மோடி பேசினாரு, அமித்ஷா பேசினாரு. ஆனால் யாருடைய அழைப்பையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளாமல் பாஜக அணியிலிருந்து விலகியது விலகியதுதான் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து இன்னைக்கு அதிமுக ஒரு அணி, திமுக ஒரு அணி, பாரதிய ஜனதா கட்சி அவங்க தலைமையிலான ஒரு அணி, இந்த மூன்று அணிகள் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சி நான்காவது அணியாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த ரெய்டு தேர்தலை நிறுத்த வேண்டிய அவசியம் என்றெல்லாம் இப்படி ஒரு திட்டம் போடுவதற்கு என்ன அவசியம் என்று கேட்டால் அதற்கும் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சமீபத்திலே திருநெல்வேலிக்கு வாக்கு சேகரிக்க பிரச்சார கூட்டத்துக்கு வந்த பிரதமர் மோடி இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக அகற்றப்பட்டுவிடும் என்று சொன்னார். அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலையை அவர் தனிப்பட்ட முறையில் சந்தித்து சுமார் 20 நிமிடங்கள் உரையாடி இருக்கிறார். அப்போது அண்ணாமலை பிரதமர் மோடியிடம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இப்போதைய நிலவரப்படி மூன்றாவது இடத்தில் தான் இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, திமுகவும் அதிமுகவும் இந்த எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான, இந்த தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இறைக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். தேர்தல் செலவு ஒரு பக்கம் என்றால் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கும் ஆக மொத்தமாக அவங்க பட்ஜெட்டு கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதிக்கும் 100 கோடி என்ற அளவுக்கு இருக்கு. அதனால நாம் அதை தடுத்து நிறுத்தினாலே இயல்பாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு வரக்கூடிய வாக்குகளின் சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அப்சர்வேஷனை அன்று அண்ணாமலை மோடியிடம் கொடுத்திருக்கிறார். இதை அடிப்படையாக வைத்துதான் அந்த திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை திமுகவும் அதிமுகவும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்தும் பட்சத்தில் தான் பாஜகவுக்கு ஒரு கௌரவமான வாக்குகள் கிடைக்கும் என்பது இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மத்திய உளவுத்துறை இவர்களோட அப்சர்வேஷன். இது சில டேட்டாக்களோடு டெல்லிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் திமுகவும் அதிமுகவும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த ஒன்லைன் அஜெண்டாவில் தான் ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து நேற்று 4ஆம் தேதி, இன்று 5ஆம் தேதி வரை ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெய்டு, இந்த வருமான வரித்துறை ரெய்டு தேர்தல் முடியும் வரை தொடரும் என்கிறார்கள். அதாவது ஏப்ரல் 19 வாக்குப்பதிவு தினம், கிட்டத்தட்ட ஏப்ரல் 15 வரைக்கும் இந்த ரெய்டு நீடிக்கும் என்கிறார்கள் ஐடி வட்டாரத்தில். இன்னொரு விஷயம், இதிலே மிக அதிகபட்சமாக பணம் கைப்பற்றப்படும் பட்சத்தில் அந்த கைப்பற்றப்பட்ட தொகைக்கு சம்பந்தப்பட்டவர்களால் கணக்கு காட்ட முடியாத பட்சத்தில் அது அப்படியே இடிக்கு அனுப்பப்படும், இடிக்கு மாற்றம் செய்யப்படும், அமலாக்கத்துறைக்கு. அதாவது இந்தந்த பணத்துக்கெல்லாம் அவங்கள்ட்ட உரிய கணக்கு இல்லை, அதனால இது சட்டவிரோத பணம், சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்புச் சட்டம் அங்கே வந்துவிடும். சம்பந்தப்பட்ட வேட்பாளர் அந்த யாரிடமிருந்து அந்த அளவுக்கு அதிகமான பணத்தை கைப்பற்றினார்களோ சம்பந்தப்பட்ட அந்த நபர், இவர்கள் மீது ஐடி, இடி இரண்டுமே வழக்கு பதிவு செய்யப்படும். அப்படி செய்யும் பட்சத்தில் வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் பட்சத்தில் என்னாகும்? ஆட்டோமேட்டிக்காக தேர்தல் நிற்கும். இது ஒன்றல்ல ரெண்டல்ல, சுமார் 10 தொகுதிகளில் தேர்தலை இதே போல நிறுத்தி தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் ஓட்டுக்கு பணம் கொடுத்துதான் வாக்குகளை வாங்குகின்றன என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை இங்கே மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இதை எடுத்து சென்று இதை இந்தியா கூட்டணிக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக, இங்கே இந்தியா கூட்டணியில் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான அணிகள் திமுக அதிமுக, இந்திய அளவில் திமுக அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி. இப்படி ஒரு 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 பிளான்ல இப்படி நம்ம பண்ணா இதை மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், இதுல மக்களுக்கு இந்த அதிருப்தி வராது. ஏன்னா அவங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத தானே பிடிக்கிறோம், சட்டவிரோத பணத்தை தானே கைப்பற்றுகிறோம் என்ற ஒரு நியாயத்தையும் மக்கள் மத்தியில நாம் எடுத்து சொல்லலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த ரெய்டுகள் தேர்தல் வரைக்கும் தொடரும் என்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஐடி வட்டாரங்களில். இந்த நிலையில் திமுகவும் அதிமுகவும் தேர்தல் பணிகளில் வேகமாக ஈடுபடுவதையும் இந்த ரெய்டுகள் மூலமாக கட்டுப்படுத்தலாம், குறைக்கலாம் என்ற ஒரு திட்டமும் பாஜக பக்கம் இருப்பதாக சொல்கிறார்கள். இதெல்லாம் எந்த அளவுக்கு எடுபட போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.